சூரப்பட்டில் பிரம்மாண்ட மீன் மார்க்கெட் அமைச்சர் சேகர்பாபு திறப்பு. சென்னை புறநகரில் மேலும் ஒரு மீன் மார்க்கெட். அம்பத்தூர் அருகே புதிதாக கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட மீன் மார்க்கெட்டை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். சென்னை அம்பத்தூர் அடுத்த சூரப்பட்டு பகுதியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள புதிய மீன் மார்க்கெட்டினை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். மீன் விற்கும் தொழில் செய்யும் பெண்களுக்கு மீன்கூடை மற்றும் தார் பாய்கள் உள்ளிட்டவற்றை அவர் வழங்கினார். இந்த மீன் மார்க்கெட்டில் மொத்தம் எண்பத்து ஒன்பது மீன் கடைகளும் நாற்பதுக்கும் மேற்பட்ட காய்கறி கடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மீன் மார்க்கெட் உரிமையாளர் சதீஷ்குமார், எண்பத்து ஒன்பது கடைகள் அமைக்கப்பட்டுள்ள இந்த மீன் மார்க்கெட்டில் தமிழகம் மட்டும் இன்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த மீன்களும் விற்பனை செய்யப்படும். சில்லறை மற்றும் மொத்த விற்பனையில் மீன்கள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்பட உள்ளன. மீன் கடைகள் மட்டும் இன்றி காய்கறி கடைகள், உணவகங்கள் உள்ளிட்டவையும் இங்கு உள்ளன என்று தெரிவித்தார்.